இந்த தூதரை பொறுத்தவரையில் இந்த உம்மத்திற்கு ஒரு சிறிய துன்பம் ஏற்பட்டாலும் வருத்தம் ஏற்பட்டாலும் அந்த வருத்தம் அவருக்கே ஏற்பட்டதை போல அவர் பதறுகிறார், அவர் பதறுகிறார். அப்படிப்பட்ட அன்பும் நேசமும் கொண்டவர் இந்த உம்மத்தின் மீது. யார் சொல்றது இது? அஸீஸுன் அலைஹி மா அனித்தும். யார் சொல்றது? அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. சகோதரர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அடுத்ததாக அல்லாஹ் பேசுகிறான், ஹரீசுன் அலைக்கும், அவர் உங்களுடைய நன்மைகளையே பெரிதும் விரும்புகிறார். உங்களுக்கு நன்மை நடக்கணும், எந்த வித தீங்கும் உங்களுக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதில் அவர் மிகுந்த ஆசை உடையவராக இருக்கிறார். இதற்கும் கூட இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கின்ற பொழுது விளக்கம் அளிப்பார்கள், அலா ஹிதாயத்திக்கும் வ உசூலின் நஃபஇ துன்யவி வல் உஹ்ரவி அலைக்கும். இந்த தூதர் உங்கள் மீது எந்த அளவுக்கு அக்கறை உள்ளவராக இருக்கிறார் என்று சொன்னால், இந்த உம்மத்தில் உள்ள அனைவர்களும் நேர்வழி பெறணும். அதோடு மாத்திரமல்ல, வ உசூலின் நஃபஇ துன்யவி வல் உஹ்ரவி, இந்த உலகம் மற்றும் மறுமை சார்ந்த அனைத்து பயன்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர் ஆசை கொள்கிறார். அந்த அளவுக்கு உங்கள் மீது நேசம் வைத்திருக்கிறார். அல்லாஹ் சொல்கிறான், இந்த அளவுக்கு இந்த உம்மத்தின் நேசம் வைத்திருக்கக்கூடியவரை நாம் எப்படி நேசிக்காமல் இருக்க முடியும்? அதனால் I love Muhammad. எனக்காக அனுப்பப்பட்ட அந்த தூதர் இந்த உலகம் கிடைக்க வேண்டும், மறுமையும் எனக்கு வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்று ஆசை கொண்டால் அந்த தூதரை இந்த உம்மத்தை எப்படி நேசிக்காமல் இருக்க முடியும்?